வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எழில் பட ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அவங்கவுங்க சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. இனி அவங்க பாய் ஃப்ரெண்டோட போயிருக்க Raadhika, பாக்யா, செல்வி மூணு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நிறைய விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ Raadhika பாக்யா கிட்ட நான் ஒன்னு கேட்கவான்னு கேட்க அவங்க கேளுங்கங்கிறாங்க. நான் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் Gopi யோட நீங்க சேர்ந்திருப்பீங்க, உங்க குழந்தைங்கள காரணம் காட்டி உங்க மாமியார் உங்களை சேர்த்து வச்சிருப்பாங்கன்னு நினைச்சேனே, ஏன் அப்படி சேரல பாக்யான்னு கேக்குறாங்க Raadhika. அந்த முயற்சியெல்லாம் அம்மா பண்ணாங்க, அமோகமா பண்ணாங்க. ஆனா இந்த தடவை அவங்க பருப்பு அக்கா கிட்ட வேகல அப்படின்னு செல்வி சொல்ல, ஏன் பாக்யா நீங்க ஏன் Gopi கூட சேரலன்னு Raadhika மறுபடியும் கேக்குறாங்க. கல்யாணங்கிற பாழுங்கிணறு வேண்டான்னு சொல்றேன், இதுல விழுந்த கிணத்துலயே மறுபடியும் விழ சொல்றீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, ஆனா இப்பதான் அவர் திருந்திட்டாரே அப்படின்னு Raadhika சொல்ல, திருந்தட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், உங்களை டிவோர்ஸ் பண்ணிட்டு மூணாவது கல்யாணம் கூட பண்ணிக்கட்டும், ஆனா எனக்கு மட்டும் அவர் வேண்டவே வேண்டாம் சாமி வேண்டான்னு பாக்யா சொல்ல, என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு Raadhika கேட்க, வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கவங்களுக்கு நான் என்ன வாழ்க்கை கொடுக்கற மறுவாழ்வு மையமா நடத்துறேன்? பாக்கியலட்சுமி இப்ப சந்தோஷமா இருக்கா, இப்படியே இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு பாக்யா சொல்ல, உம் சரி சரிங்கிறாங்க Raadhika. அக்கா நீ Gopi சாருக்கெல்லாம் வாழ்க்கை கொடுக்க வேண்டாம், ஆனா அக்கா நினைச்சா இன்னொருத்தங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கலாங்க மேடம் அப்படின்னு செல்வி சொல்ல, சோ என்னடி நீ அப்படிங்கிற மாதிரி பாக்யா பாக்க, யாருக்கு அப்படின்னு Raadhika ஆர்வமா கேக்குறாங்க. வேற யாருக்கு, பழனிசாமி அண்ணனுக்கு தான் அப்படின்னு செல்வி சொல்ல, அப்படியாங்கிறாங்க Raadhika. ஏண்டி ஏன் மறுபடியும் ஆரம்பிக்கிற அப்படின்னு பாக்யா கேட்க, எனக்குமே அப்படிலாம் தோணி இருக்கு பாக்யா, நீங்க அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு Raadhika சொல்ல, ஐயோ அப்படி ஒரு எண்ணமே என் மனசுல இல்லைங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆனா அன்னை மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருக்குக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, உன்கிட்ட வந்து சொன்னாரா சொன்னாரா உன்கிட்ட வந்துன்னு டென்ஷனா கேக்குறாங்க பாக்யா. ஆ அது ஒரு உன்னை பாக்குற பார்வையிலேயே காதல் தெரியுதுல்ல, நான் தான் கண்டுபிடிச்சிட்டேன்ல அப்படின்னு செல்வி சொல்ல, Raadhika சிரிச்சுட்டு பாத்துட்டு இருக்காங்க. சலிப்பா தலையில கைய வைக்கிற பாக்யா, ஏண்டி அஞ்சடி முன்னாடி நிக்கிறவங்க ஆம்பளையா பொம்பளையானே உன்னோட கண்ணுக்கு தெரியாது, இதுல அவரு கண்ணுல உனக்கு காதல் வேற தெரியுதா அப்படின்னு பாக்யா கேட்க, நெசமாவே தெரியுதுக்கா மேடம், உங்களுக்கு தெரியுமான்னு செல்வி ஆரம்பிக்க, என்னதுன்ற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க Raadhika. ஒரு தடவை பழனிசாமி அண்ணனோட அக்காவும் அம்மாவும் வந்து அக்காவை பொண்ணு கேட்டு வந்தாங்க அப்படின்னு செல்வி சொல்ல, அப்படியா அப்படிங்கிறாங்க Raadhika. ஆ அப்படின்னு செல்வி சொல்ல, அவங்க கேட்டாங்க, நான் உடனே மறுத்துட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏன் அப்படின்னு Raadhika கேட்க, இப்ப அதெல்லாம் விடுங்க, ஏய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீல்ல, உனக்கு மாப்பிள்ளை எப்படி இருக்கணும் அப்படின்னு பாக்யா பேச்ச மாத்துறாங்க. செல்வி உடனே யோசனையா வைக்கப்பட்டுக்கிட்டு, அதுவா அப்படி கேளு, நல்லா உயரமா ஆறு அடி இருக்கணும். அவரு பைக்ல டுப்பு டுப்பு டுப்புன்னு வந்தா அப்படியே பாக்குறவங்க எல்லாம் பயப்படணும். ஆனா என்கிட்ட மட்டும் குழந்தை மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு செல்வி கொஞ்சம் வெக்கத்தோட சொல்ல பாக்யாவும் ராதிகாவும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இந்த நாட்டுக்கு ரொம்ப அவசியமான டிஸ்கஷன் முடிஞ்சதும் கோபியும் ராதிகாவும் அடுத்த நாள் கோர்ட்ல நிக்கிறாங்க. ஜட்ஜ் வர எல்லாரும் கும்பிடுறாங்க. அவங்க உட்கார்ந்துட்டு கேஸ் நம்பர் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுங்கிறாங்க. உடனே பக்கத்துல நிக்கிறவரு கேஸ் நம்பர் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு Raadhika கோபிநாத்னு ஏலம் போட்டுட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் கொஞ்சம் முன்னாடி வந்து நிக்க அவங்க வக்கீலும் அவங்க பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. கவுன்சிலிங் போனீங்கல்ல அப்படின்னு ஜட்ஜ் கேட்க போனோங்கிறாங்க Raadhika. ரெண்டு பேரும் பேசி பாத்தீங்களா அப்படின்னு ஜட்ஜ் கேட்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு கோபிநாத் ஏதோ சொல்ல போறாரு, அதுக்கான தேவை வரல அப்படின்னு Raadhika பட்டுன்னு சொல்லிட்டு கோபிய பாக்குறாங்க. ஏதாவது மனமாற்றம் இருக்கான்னு ஜட்ஜ் கேக்குறாங்க. மறுபடியும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. எடுத்த முடிவை மாத்திக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ விரும்புறீங்களா அப்படின்னு ஜட்ஜ் கேட்க ரெண்டு பேரும் ஒரு பெருமூச்சு எடுத்துக்கிட்டு Raadhika ஏதோ சொல்ல வர, இல்லைங்க your honour, என்னோட கிளையண்ட் டைவர்ஸ ப்ரொசீட் பண்ண விரும்புறாங்கன்னு ராதிகாவோட லாயர் சொல்றாங்க. பழைய அளவுக்கு இல்லைனாலும் பாதி அதிர்ச்சியை காட்டுறாரு Gopi. அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வாழற எண்ணம் இல்ல அப்படின்னு ஜட்ஜ் கேட்க கோபிநாத் தவிப்பா ராதிகாவை பாக்குறாரு. ராதிகாவும் இல்லைன்னு தெளிவா தலையாட்டிடுறாங்க. ஏன் ராதிகாவுக்கு டைவர்ஸ் தான் வேணும்னா அதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல அப்படின்னு கோபிநாத் சொல்ல அப்படியே ஆச்சரியமா பாக்குறாங்க Raadhika. இப்ப ஒய்ஃப் என்ன ஆசைப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறவரு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். யோசிச்சிருந்தா கோர்ட்டுக்கு வர வேண்டிய தேவையே இருந்திருக்காது அப்படின்னு ஜட்ஜ் சொல்ல இந்த டிவோர்ஸ்ல எனக்கு சம்மதம் தாங்கிறாரு கோபிநாத். முழு சம்மதம் தான் அவரு மனசு கல்லாக்கிட்டு சொல்ல Raadhika அவரையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. காம்பன்சேஷன் எதுவும் இருக்கா? கோபிநாத் கிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்க்கறீங்களா அப்படின்னு ஜட்ஜ் கேட்க எங்க சைட்ல இருந்து காம்பன்சேஷன் எதுவும் இல்ல. என் கிளையண்ட் Raadhika மிஸ்டர் கோபிநாத் கிட்ட இருந்து டிவோர்ஸை தவிர வேற எதையும் எதிர்பார்க்கல அப்படின்னு வக்கீல் சொல்ல மறுபடியும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்காங்க. கொடுத்துடலாம், நீங்க ஏன் அதையே சொல்லிட்டு இருக்கீங்கன்னு வக்கீல பார்த்து கொஞ்சம் கோவமா கேக்குறாங்க ஜட்ஜ். Your honour, Radhika எங்கிட்ட இருந்து என்ன கேட்டாலும் கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு கோபிநாத் சொல்றாரு. ஜீவனாம்சமா ராதிகாவுக்கும் அவங்க பொண்ணோட படிப்பு செலவுக்கும் அப்படின்னு கோபிநாத்தோட வக்கீல் ஆரம்பிக்க, இல்ல எனக்கு எதுவும் வேண்டாங்கிறாங்க Raadhika. கோபியும் அவரோட வக்கீலும் கொஞ்சம் அதிர்ச்சியா பார்க்க நல்லா யோசிச்சுட்டீங்களான்னு ஜட்ஜ் கேக்குறாங்க. ம் யோசிச்சுட்டேங்கிறாங்க Raadhika. மறுபடியும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நாங்க கொடுத்துட்டோம். கவுன்சிலிங்க்கும் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். எல்லாத்துக்கு பிறகும் நீங்க தனித்தனியா பிரிஞ்சு போற முடிவுல தான் இருக்கீங்க. உங்க ரெண்டு பேரோட வயசு மெச்சூரிட்டியை வச்சு பார்க்கும்போது நீங்க நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவை எடுத்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அதனால உங்க ரெண்டு பேருக்கும் இந்த கோர்ட் விவாகரத்தை வழங்கி உத்தரவிடுகிறது அப்படின்னு ஜட்ஜ் சொல்ல பயங்கர அதிர்ச்சியான Gopi ராதிகாவை பார்க்க Raadhika கோபியவே பாத்துக்கிட்டு இருக்காங்க. Raadhika திரும்பி நடக்க அவங்க வக்கீல் கூடவே நடக்கிறாங்க. Gopi ஏக்கமா பாத்துக்கிட்டு அப்படியே நின்னுட்டு இருக்காரு. அவரோட வக்கீல் சார் வாங்க சார் போலான்னு சொல்ல நினைவுக்கு வர்ற Gopi ஆ போலாம் அப்படிங்கிறவரு வக்கீலோட வெளியே வந்து நிக்கிறாரு. கொஞ்சம் தள்ளி Raadhika அவங்க வக்கீலோட நின்னுட்டு இருக்காங்க. சுத்தி ஒரு பார்வை பாக்குற Raadhika இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்னு வக்கீல் கிட்ட கேக்குறாங்க. மேடம் பேப்பர் சைன் பண்ணணும், சைன் பண்ணிட்டா கிளம்பிடலாம், அவ்வளவுதான், எப்படியும் ஒரு ஒன் ஹவர் ஆகும் மேடம் அப்படின்னு லாயர் சொல்றாங்க. ம் சரின்னு Raadhika சொல்லிட்டு இருக்கப்ப அவங்க மொபைல் ரிங் ஆகுது. ஹலோன்றவங்க ஒரு நிமிஷம் வக்கீல்கிட்ட சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கொஞ்ச தூரம் தள்ளி போய், அம்மா டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அழாத, பாத்துக்கலாம், மயூ கிட்ட எதையும் சொல்லாத, நான் வந்து பேசிக்கிறேன், நான் போனை வைக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடக்கிறவங்க கொஞ்ச தூரத்துல பாக்க அங்க பாக்யா உட்கார்ந்து இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல நான் கூப்பிடுறேம்மா அப்படின்னு Raadhika சொல்லிட்டு பாக்யாட்ட வர பாக்யா எழுந்து நிக்கிறாங்க. நீங்க வருவீங்கன்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு Raadhika சொல்ல உட்காருங்கன்றாங்க பாக்யா. உள்ள அப்படின்னு பாக்யா ஆரம்பிக்க எல்லாம் முடிஞ்சிடுச்சு, பேப்பர்ஸ் மட்டும் சைன் பண்ணணும் அப்படின்னு Raadhika சொல்ல ஓ அப்படின்னு சிம்பிளா சொல்றாங்க பாக்யா. இன்னும் எத்தனை நாளைக்கு ஏன் பின்னாடியே ஓடிட்டு இருப்பீங்க அப்படின்னு Raadhika கேட்க அதுக்கான அவசியம் இல்லைன்னு தோன்ற வரைக்கும் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. திரும்பவும் நான் சொல்றேன், இனிமேலாவது உங்க வாழ்க்கைய பாத்துக்கோங்க அப்படின்னு Raadhika சொல்ல பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் அதைத்தான் பாத்துக்கிட்டு இருந்தேன், இங்க இருந்து போனதுக்கு அப்புறமும் நான் அதைத்தான் பாப்பேன் அப்படின்னு பாக்யா சொல்ல Raadhika சிரிக்கிறாங்க. நீங்க நல்லா இருக்கீங்களான்னு பாக்யா கேட்க பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னு Raadhika சொல்ல எதுவுமே கெஸ் பண்ண முடியல, நல்லா இருக்கீங்கல்லன்னு பாக்யா கேட்க உம் இருக்கேன் அப்படின்னு தலையாட்டுறாங்க Raadhika. ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வீங்கன்னு நான் நம்புனேன் அப்படின்னு பாக்யா சொல்ல அதுக்கு வாய்ப்பில்லைன்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேனே அப்படின்னு Raadhika சொல்ல ம் சரி அடுத்து என்ன செய்ய போறீங்கன்னு கேக்குறாங்க பாக்யா. நல்ல வேளை அடுத்தது வேறொரு கல்யாணம் தானே சொல்லாம உம் அடுத்தது அடுத்தது ஆ சயின்டிஸ்ட் ஆகலான்னு இருக்கேன் அப்படின்னு Raadhika சொல்லிட்டு சிரிக்க பாக்யாவும் கொஞ்சமா சிரிச்சுட்டு நான் சீரியஸா கேட்டுட்டு இருக்கேங்கிறாங்க. அடுத்து என்ன போற பண்ண போறேன்லாம் சுத்தமா தெரியலங்க எனக்கு. மயூ தான் எனக்கு பெரிய நம்பிக்கை, இப்போதைக்கு அவளை நல்லா பாத்துக்கணும். வழக்கமா பண்ற எல்லாத்தையுமே நாளையில இருந்து பண்ண வேண்டியதுதான். காலையில எழுந்திருக்கணும், சமைக்கணும், மயுவை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதே மாதிரி நானும் ரெடியாகி ஆபீஸ்க்கு போகணும், வேலை பார்க்கணும், சாயங்காலம் மறுபடியும் மயுவை கூட்டிட்டு வரணும், அவளுக்கு ஹோம் ஒர்க் பண்ண ஹெல்ப் பண்ணணும், சாப்பாடு சமைச்சு கொடுக்கணும், தூங்க வைக்கணும். இதுலயே பாதி டயர்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் தூக்கம் வருதோ இல்லையோ தூங்கணும். அப்படியே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதுதான் அப்படின்னு மனுஷ வாழ்க்கைய, அதுவும் லேடிஸோட வாழ்க்கைய அழகா சொல்றாங்க Raadhika. என்னதான் நம்மள நாம ஸ்ட்ராங்குன்னு நினைச்சாலும் சில நேரத்துல நாம உருக்குலைஞ்சு போயிடுறோம்ல அப்படின்னு பாக்யா சொல்ல நான் ஸ்ட்ராங்கா தான் இருக்கேங்கிறாங்க Raadhika. அப்படியா அப்படின்னு பாக்யா பாத்துட்டு இருக்காங்க. நீங்க சொல்றது நிஜம்தான், லைஃப் லாங் கூடவே இருக்கும்னு நினைக்கிற ரிலேஷன்ஷிப் நம்மளை விட்டு போகும்போது என்னடா வாழ்க்கைன்னு தோணும் இல்ல? என் கூட இருந்தாலும் உங்க வீட்டுல இருந்தாலும் Gopi எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா தான் இருந்தாரு. எனக்கு வாழறதுக்கான நம்பிக்கையை கொடுத்திருக்காரு. அவரு என் லைஃப்ல இல்லாம போறது எனக்கு ஒரு பெரிய இழப்பு தான். அதை ஏத்துக்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் கூட ஒருவேளை தப்பு பண்ணிட்டேன்ற கேள்வி வந்துச்சு. ஐயோ கஷ்டப்படுத்துறோமோன்னு ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்துச்சு. நிறைய யோசிச்சு நிறைய குழம்பி கடைசியில சைக்கியாட்ரிஸ்ட் வரைக்கும் போயிட்டேன்.
மெடிசின்ஸும் எடுத்துக்கிட்டேன், தெரப்பிக்கு போனேன், டிவோர்ஸ்க்கு ப்ரிப்பேர்டா இருந்தேன். இத்தனை ப்ரிப்பேர்டா இருந்தோம் டிவோர்ஸ்னு அனௌன்ஸ் பண்ண உடனேயே கொஞ்சம் அப்படியே பிளாங்க் ஆயிட்டேன். பட் கொஞ்ச நாள்ல பெட்டர் ஆயிடுவேன் அப்படின்னு Raadhika நம்பிக்கையோட சொல்ல பாக்யா பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன். என்னோட லைஃப்ல இன்னொரு ரிலேஷன்ஷிப்ல மட்டும் நான் போயிடவே மாட்டேன். அதெல்லாம் சிலருக்கு தான் வாய்க்கும் போல, எனக்கெல்லாம் அந்த குடிப்பினையே இல்ல அப்படின்னு ஏகப்பட்ட பெண்களோட மனக்குமரலை கரெக்டா சொல்லிடுறாங்க Raadhika. உங்களுக்குன்னு மட்டும் சொல்லாதீங்க, எனக்கும் அந்த குடுப்பினை இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க ரொம்ப வருஷமா ஒருத்தர் கூட வாழ்ந்திருக்கீங்க. நான் அப்படியா, பதினஞ்சு வருஷத்துல ரெண்டு டிவோர்ஸ் அப்படின்னு Raadhika சொல்ல, எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் நான் வாழ்ந்த வாழ்க்கைய ஒரு வாழ்க்கைன்னு சொல்றீங்க பாத்தீங்களா அப்படின்னு பாக்யா சொல்ல, சாரி பாக்யா அப்படின்னு Raadhika சொல்றாங்க. பரவாயில்ல, உங்களோட வாழ கொடுத்து வச்ச ஆள நீங்க இன்னும் பார்க்கவே இல்ல, கண்டிப்பா பாப்பீங்கிறாங்க பாக்யா. ஆ கண்டிப்பா பாப்பேனா? ஐயோ தெய்வமே, அப்படி ஒரு பர்சன் மட்டும் என் கண்ணிலேயே பட வேண்டாம். ஒருவேளை நான் அவரை மீட் பண்ணா கூட திரும்பி பார்க்காம நான் அப்படியே ஓடி போயிடுவேன் அப்படின்னு Raadhika சிரிக்க பாக்யாவும் சிரிக்கிறாங்க. நானும் உங்களை மாதிரி தனிமையை என்ஜாய் பண்ண போறேன் அப்படின்னு Raadhika சொல்ல, தனியா இருக்கிறது கூட ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும் அப்படின்னு பாக்யா சொல்லி சிரிக்க, ம் பாப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. திடீர்னு முடிய முன்னாடி இழுக்கிற Raadhika, நான் ஹேர் கட் பண்ணலான்னு யோசிக்கிறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு பாக்யா கிட்ட கேக்குறாங்க. ம் ஷார்ட் ஹேர் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும் ம் அப்படின்னு பாக்யா சொல்ல, இவ்ளோ ஷார்ட் பண்ணிக்கவா அப்படின்னு Raadhika கேட்க, ம் பண்ணிக்கோங்க அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. நான் எங்கேயோ படிச்சிருக்கேன், டைவர்ஸ் ஆனதுமே பெண்கள் முடியில தான் கை வைப்பாங்களாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, நானுமே படிச்சிருக்கேங்கிறாங்க Raadhika. அது அவங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்கும் போல அப்படின்னு Raadhika சொல்ல, ம் டைவர்ஸே ஒரு சுதந்திரம் தானே அப்படின்னு பாக்யா சொல்ல, ம் அப்படின்னு Raadhika வும் ஒத்துக்கிட்டு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. மனசுல இருக்க வலியெல்லாம் சிரிப்புன்ற மருந்தை போட்டு ஆத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் அந்த சிரிப்பு அவ்வளோ உண்மையா இல்ல. நான் என்னோட அனுபவத்துல இருந்து ஒண்ணு சொல்றேன், என்னைய மதிக்கவே மதிக்காத ஒரு ஆளை பிரியும் போதே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா நீங்க நேசிச்ச உங்களை நேசிச்ச ஆளை நீங்க விவாகரத்து பண்ணிருக்கீங்க. ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும், ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வாழ்க்கையே வேற மாதிரி ஆயிடும். முக்கியமா நம்ம எவ்வளவு ஸ்ட்ராங் எவ்வளவு இண்டிபெண்டன்ட்னு நமக்கே தெரிய வருங்கிறாங்க பாக்யா. எல்லாம் சரியாயிடும், தைரியமா இருங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ம் இருப்பேன்னு தலையாட்டுறாங்க Raadhika. மேடம் கூப்பிடுறாங்க போலாமான்னு லாயர் வந்து கேட்க, ம் அப்படின்னு எந்திரிக்கிறாங்க Raadhika. வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போக, நான் போகணும்னு Raadhika சொல்ல, நான் இங்க வெயிட் பண்ணட்டுமான்னு பாக்யா கேக்குறாங்க. வேண்டாம் வேண்டாம், நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு Raadhika சொல்ல, போன் நம்பர் எதுவும் மாத்திர ஐடியா இருக்கான்னு கேக்குறாங்க பாக்யா. இருக்கு, எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு Raadhika கேட்க, ஆ நம்பர் மாத்தினா புது நம்பர் கொடுங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ம் குடுக்கறேன், நான் குடுக்கலன்னாலும் நீங்க என்ன தேடி வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், பாக்கலாம் பாக்யா அப்படின்னு Raadhika சொல்ல, பாக்கலாங்கிறாங்க பாக்யாவும். Raadhika உள்ளர போக பாக்யா பாவமா அவங்கள பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. கோபிநாத்தும் கோர்ட்டுக்குள்ள வர, கோபிநாத் சார் பேப்பர்ஸ ஒரு மாசம் கழிச்சு கோர்ட்ல வந்து வாங்கிக்கணுங்கிறாரு அவரோட லாயர். நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேங்க சார்னு லாயர் சொல்ல, ம் சரிங்க அப்படின்னு ஷேக் ஹேண்ட் கொடுத்துட்டு தேங்க்யூங்கிறாரு கோபிநாத். லாயர் அங்க இருந்து போயிட Raadhika பழையபடி அந்த பெஞ்சில வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதை பாக்குறாரு கோபிநாத். மெதுவா Raadhika கிட்ட நடந்து வந்து Raadhika உட்காரலாமான்னு கேட்க நிமிர்ந்து பார்த்துட்டு ம் உட்காருங்கிறாங்க Raadhika. தேங்க்யூன்னு சொல்லிட்டு அந்த பெஞ்ச்ல கொஞ்சம் தள்ளி உட்கார்ற கோபிநாத், Raadhika உட்கார்ந்துருக்க கிளம்பலன்னு கேக்குறாரு. இல்ல அட்வொகேட்ட பாக்கணும், வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறாங்க Raadhika. ஆமா, எதுக்காக கோர்ட்ல ஜட்ஜ் முன்னாடி எதுவும் வேண்டான்னு சொன்ன அப்படின்னு Gopi கேட்க, எதுவும் வேண்டான்லாம் சொல்லலையே, டிவோர்ஸ் வேணும்னு தானே சொன்னேங்கிறாங்க Raadhika. இல்ல அலோமியை கொடுக்குறேன்னு சொன்னப்போ வேண்டான்னு சொன்னியே அதை சொன்னேங்கிறாரு Gopi. எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லைன்னு Raadhika சொல்ல, உனக்கும் மையவுக்கும் நான் எதுவுமே பண்ணலையேன்னு எனக்கு மனசுல ஒரு ஃபீலிங்கா இருக்கு அப்படின்னு Gopi சொல்ல, மையவுக்கு ஏதாவது செய்யணும்னா நான் இருக்கேன், எனக்குமே நான் இருக்கேன், எங்களை பத்தி நீங்க யோசிக்க வேண்டாங்கிறாங்க Raadhika. எந்த முடிவு எடுத்தாலும் யோசிச்சு பொறுமையா முடிவு எடுக்கிறவ நீ, நிச்சயமா டிவோர்ஸ் விஷயத்திலயும் நீ நிறைய யோசிச்சிருப்ப அப்படின்னு Gopi சொல்ல, அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் Gopi அப்படின்னு Raadhika சொல்ல, நிஜமாவே என்கிட்ட இருந்து உனக்கு எதுவுமே வேண்டாமான்னு Gopi கேக்குறாரு. ம்ஹும் வேண்டாம் அப்படின்னு Raadhika சொல்ல, Raadhika நான் கொஞ்சம் ஃப்ரீயா பேசணும்னு நினைக்கிறேன், பேசலாமான்னு Gopi கேட்க, தாராளமா பேசலாங்கிறாங்க Raadhika. தேங்க்யூங்கிற Gopi. நீ வீட்டை விட்டு போனதுல இருந்து இன்னைக்கு கோர்ட்டுக்கு திரும்பி வர்ற வரைக்கும் நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை பத்தி தான் நான் நிறைய யோசிச்சேன், யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு தடவை யோசிக்கிறப்போ நம்ம ரிலேஷன்ஷிப் இப்படி ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு காரணமே நான் மட்டும்தான், நான் மட்டும்தான். நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன் Raadhika. நிறைய இடங்கள்ல நிறைய நிறைய இடங்கள்ல நான் ஒரு கேட்டடா எடுத்திருக்கேன் உன்னை. உன்னோட எமோஷன்ஸ், உன்னோட மூடு எதையுமே புரிஞ்சுக்காம நான் உன்னை ட்ரீட் பண்ணியிருக்கேன். உன்னை எப்பவுமே நான் ஒரு இன்செக்யூர்டா செக்யூர்டான ஃபீலிங்லயே நான் வச்சதில்ல. அதெல்லாம் நீ கூட இருக்கும்போது, நம்ம ஒன்னா இருக்கும்போது எனக்கு புரியல. நாம ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணினேன், நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு தெளிவா புரிஞ்சுது. ஆனா நான் என் அம்மா மேல சத்தியமா சொல்றேன், எதையுமே வேணும்ட்டு பண்ணல. உனக்கே இது தெரியும், நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ குழப்பமான விஷயங்கள் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஹார்ட் அட்டாக் அது இதுன்னு எதையுமே என்னால தெளிவா யோசிக்க முடியல, திங்க் பண்ண முடியல. டென்ஷன்ல ஆத்திரத்துல நிறைய தப்பு பண்றேன். எனக்கு எல்லாம் புரியுது. எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அலர்ட் ஆகுறது நீ மட்டும்தான். I am so sorry Raadhika. என்னால நீயும் மையும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. என்னை மன்னிச்சிடு ப்ளீஸ். எனக்கு அப்பப்போ ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி தோணும், எப்படியாவது பாஸ்டுக்கு போயிட்டு அங்க நான் பண்ண தப்பெல்லாம் சரி பண்ணணும்னு தோணும் அப்படின்னு Gopi சொல்ல, அது வரையிலும் அமைதியா பாத்துக்கிட்டே இருந்த Raadhika, எப்ப வேணாலும் கடந்த காலத்துக்கு போலாம், பண்ண தவறுகள் எல்லாம் திருத்தலாம்னு இருந்தா வாழ்க்கையில சுவாரஸ்யமே இருக்காது Gopi. எத்தனை தப்பு வேணாலும் பண்ணலாங்கிற எண்ணமே வந்துடுமே அப்படின்னு Raadhika சொல்ல, கரெக்ட், ஆனா நான் சொல்ல வந்ததுன்னு Gopi சொல்ல, நீங்க சொல்ல வர்றது எல்லாமே எனக்கு புரியுது. பட் ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அத பத்தி யோசிச்சு பேசி இப்படியெல்லாம் இருக்க வேணாம், விட்டுடுங்க, விட்டுடலாம். நீங்க என்ன பத்தி கவலைப்பட வேண்டாம். நான் மையுவோட சந்தோஷமா இருப்பேன். நீங்க உங்க உடம்ப பாத்துக்கோங்க, உங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க. எல்லாம் ஒரு பஸ் டிராவல் மாதிரி தான். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து டிராவல் பண்ணோம். என்னோட ஸ்டாப்பிங் வந்துருச்சு, நான் இறங்கிக்கிட்டேன். நீங்க உங்க டிராவலை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு Raadhika சொல்ல, இவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணி எவ்வளவு அழகா பேசுற எனக்கு தெரியல. ஆனா நீ சொல்லும்போது பெர்ஃபெக்ட்டா எனக்கு புரியுது, எனக்கு நல்லாவே புரியுது. I will try my best. நான் அப்படி வாழ்றதுக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னு Gopi சொல்ல Raadhika சிரிக்கிறாங்க.
மறுபடியும் மறுபடியும் இதே கேள்வியை கேக்குறேன்னு நினைச்சுக்காத. Are you sure? என்கிட்ட இருந்து எதுவுமே வேண்டாமா அப்படின்னு Gopi கேட்க, ம் வேண்டாங்கிறாங்க Raadhika. ஆ ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்குன்னு Raadhika சொல்ல, என்னன்னு ஆர்வமா கேக்குறாரு Gopi. நான் கேக்குறத உங்களால கொடுக்க முடியலன்னா தயங்காம சொல்லிடணுங்கிறாங்க Raadhika. கேளுங்கிறாரு Gopi. நீ என்ன வேணாலும் கேளு, நீ என்ன கேட்டாலும் நான் கொடுக்கறேன், கேளுங்கிறாரு Gopi. Raadhika தயங்கிட்டு இருக்காங்க. இதோ பாரு, நீ கேட்டு நான் கொடுத்தேன்னா அந்த சந்தோஷமாவது எனக்கு மிஞ்சும்ல, சோ கேளு, என்ன வேணும் அப்படின்னு Gopi கேட்க, என்ன ஒரே ஒரு தடவை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு Raadhika கேட்க அப்படியே திகைச்சு போய் பாக்குறாரு Gopi. என்ன ஒரு தடவை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா? முடியலன்னா வேணாம் விட்டுருங்கிறாங்க Raadhika. இல்ல இல்ல முடியலன்னா ஒண்ணும் இல்ல, ஆ அது திடீர்னு நீ கேட்டதுனால எனக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல, கண்டிப்பா கண்டிப்பா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு Gopi சொல்ல, நான் வர்றதால பிரச்சனை எதுவும் வராதுன்னு Raadhika கேக்குறாங்க. ஏய் இதனால என்ன பிரச்சனை வரப்போகுது? ஒண்ணும் இல்ல, வா, கார் அங்க இருக்கு வான்னு எழுந்திருக்க Raadhika வும் கூடவே எழுந்திருக்கிறாங்க. Gopi யும் Raadhika வும் கார்ல போறாங்க. ராகங்கள் பதினாறு பாட்டு ஓடிட்டு இருக்கு. நான் திடீர்னு வந்தா வீட்டுல யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு Raadhika கேட்க, நினைக்கிறதுக்கு இதுல என்ன இருக்கு, எல்லாமே முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் ஒன்னும் நினைக்க மாட்டாங்கங்கிறாரு Gopi. அடுத்தது வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலேன்னு பாட்டு பிளே ஆயிட்டு இருக்கு. Raadhika இந்த பாட்டை ரெகக்னைஸ் பண்றியா, ஞாபகம் இருக்கா அப்படின்னு Gopi கேட்க பைல்டா சிரிக்கிற Raadhika, நம்ம காலேஜ் படிக்கும் போது இது நம்மளோட ஃபேவரேட் சாங், நான் எப்படி மறப்பேங்கிறாங்க. எஸ், இது நம்ம ஃபேவரேட் சாங் மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் நான் உன்னை சந்திக்கிறேன், என் வாழ்க்கையில நீ என்ட்ரி ஆகுற அப்போ இந்த பாட்டு பிளே ஆச்சு, இப்ப என் லைஃப விட்டு நீ பெர்மனண்டா பிரிஞ்சு போக போற, இப்ப கூட இந்த பாட்டு பிளே ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற Gopi பெருமூச்சு விடுறாரு. Raadhika நான் பேசலாம்ல, மனசுல இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்ல, உனக்கு ஒன்னும் டிஸ்டர்பன்ஸ் இல்லையே அப்படின்னு Gopi கேட்க, இல்ல பேசுங்கிறாங்க Raadhika. தேங்க்யூங்கிற Gopi. காதல் வீட்டுக்கு தெரிஞ்சப்போ என் அப்பா மட்டும் அதுக்கு நோ சொல்லாம இருந்திருந்தா நம்ம வாழ்க்கை வேற ரூட்ல போயிருந்திருக்கும். எவ்வளவு நடந்து போச்சு, இறந்து போன என் அப்பாவை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? அதுக்கப்புறம் மறுபடியும் நீ என் லைஃப்ல ரீஎன்ட்ரி கொடுப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. நீ வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உன்னை மிஸ் பண்ண கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன். But I am such a unlucky person. இந்த தடவையும் உன்னை தொலைச்சிட்டு நிக்கிறேன் அப்படின்னு Gopi சொல்ல Raadhika அவரையே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.